நீ யூடியூப்ல வந்தால் பரவாயில்லையா?
ம்.
யூடியூப்ல வந்தால் பரவாயில்லையா?
நான் வந்தா ஏ, இது தெரியுதா?
ஆ. தெரியுமே.
தெரியலையா?
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் Kal Veeran. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லிப்பழத்தை வந்து கொரியர் பண்ணுற வீடியோவை தான் பார்க்க போகிறோம். யாருக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர் 2 பேருக்காக மட்டும்தான். ஏன்னா எனக்கு அல்லிப்பழம் வேணும் அப்படின்னு 2 பேர் கேட்டிருந்தாங்க. ஒருத்தர் சாப்பிட்றதுக்காக, இன்னொருத்தர் வந்து விதைகள் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகே, அவங்களுக்காக நம்ம கொரியர் அனுப்புவோம் அப்படின்னு நான் வந்து போய் அல்லிப்பழம் பறித்து அவங்களுக்கு பேக் பண்ணி கொரியர் அனுப்பின வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
ரெண்டு பேர் மட்டும் போகணுமா?
பேசாமல் இருக்க மாட்டார் போல.
அதே தான் பழமா?
ம்.
பழம் இல்ல.
பழம் அவ்வளோதான்.
இது சென்னைக்கு அனுப்பணுமா?
ம்.
எப்படி போவோம் அனுப்புனா?
கொரியர்.
கொரியரில் தான், பஸ்ஸில் போவோம், லாரியில் போவோம்.
மூடி போட முடியாதுன்னா போதுன்னா கசங்கி போயிடும்.
ம்.
கசங்கி போயிடும் நிஜமா.
போதும், அவ்வளோதான்.
இது விதைக்கா?
ம்.
கொஞ்சம் மட்டும் சாப்பிட வை.
ஓகே நண்பா, எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அல்லிப்பழம் விதை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப கேட்கல, ஒரு 10-20 விதை இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் கொஞ்சம் பட்சம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விதை இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்களுக்கு கேட்டதை விட பல மடங்கு அதிகமாகவே வந்து பேக் பண்ணியாச்சு. இது வந்து சாப்பிட கேட்டிருந்தாங்க, ஏன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கு பேக் பண்ணியாச்சு. இது வந்து விதைகளுக்கு பேக் பண்ணியாச்சு. ஓகே நண்பா, இதை கொரியர் பண்ணணும். என்ன கல்வீரா, இன்னும் வந்து இந்த அட்டை பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்க, இவ்வளோ ப்ராசஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது நண்பா. அல்லிப்பழத்தை வந்து நம்ம அப்படியே அனுப்பியிருக்கலாம். ஆனால் அன்னைக்கு வந்து எங்களால் அனுப்ப முடியல. ஏன் அனுப்ப முடியல அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக போச்சு. ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா கொரியர் ஆஃபீஸ் இருக்காதுங்கிறது எனக்கு தெரியலை. அப்புறமா வேறு வழி இல்லாமல் நானும் என்ன பண்ணினேன் அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் அந்த அல்லிப்பழத்தை வச்சுட்டு திரும்ப அதுக்கு அடுத்த நாள் போயிட்டு தர்மாக்கோலெல்லாம் வாங்கிட்டு வந்து அதுக்கு ஒரு அட்டை பொட்டியாட்டம் ரெடி பண்ணி அதுக்குள்ளே ஐஸெல்லாம் வச்சு பேக் பண்ணி மறுபடியும் அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஐஸ் எல்லாம் உள்ளே போட்டு ஃபுல்லாக டேப் அடித்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு கொரியர் ஆஃபீஸில் கொடுக்கலான்னு போனால் அங்கே லைட்டாக பார்த்தீங்கன்னா சைடில் ஐஸ் உருகி அந்த தண்ணியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் என்ன பண்ணணுன்னா மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே பார்த்தா மறுபடியும் அங்கங்கே தண்ணி லீக் ஆகிட்டு இருந்துச்சு. வேறு வழி இல்லாமல் மறுபடியும் ஒரு கடைக்கு போய் இன்னொரு டேப்பு பெரிய டேப்பாக வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக அந்த டேப்பை அடித்து ஃபுல்லாக கவர் பண்ணோம். கவர் பண்ணி அப்புறமா எடுத்துகிட்டு போயிட்டு சரி இனிமேல் தண்ணி வெளியே லீக் ஆகாது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நானும் கொரியர் பண்ணிவிட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அதுக்கு அடுத்த நாள் அல்லிப்பழம் விதைகள் அனுப்பினோம் பார்த்தீங்களா, அவர் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தார். கொரியர் எனக்கு வந்துருச்சுப்பா, மிக்க நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கடுத்து பழங்கள் சாப்பிட்றதுக்காக அனுப்பிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அவங்களும் வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, கொரியர் வந்துருச்சுப்பா அப்படின்னு. பட் அவங்க ஃபோட்டோ எனக்கு அனுப்பும் போது தான் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அட்டை பாக்ஸ் எல்லாம் தண்ணி வெளியே லீக் ஆகி நனைஞ்சி மொத்தமாக வீணாகி போயிடுச்சு. பட் இருந்தாலும் அந்த டப்பாவில் கரெக்டாக நல்லா டைட்டாக போட்டு பேக் பண்ணதுனால அந்த டப்பாக்குள்ளே தண்ணி எதுவும் போகலை, வெளியே மட்டும்தான் அட்டை பாக்ஸுக்கு போய் அது ஃபுல்லாக மெல்ட் ஆயிருச்சு. பட் இருந்தாலும் அல்லிப்பழம் வந்து சேஃப்டியாக தான் இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிருச்சு.
என்னென்ன பேக் பண்ணி அனுப்புவீங்க? பழம் மட்டும்தானா?
ம்
இதெல்லாம் ஒரு நாளையில் இருக்குமா?
ம்
எல்லா டேலையும் இருக்குமா?
எல்லாம்
இப்போ 360 நாள் இந்த பழம் கிடைக்குமான்னு கேட்டேன்.
வருஷத்தில் அந்த ஒரு மாதம்,
நல்லா.
அதுக்கு மேலே இது கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதனால தான் இது ரொம்ப ரேருங்கிறதுனால தான் இப்போ கொரியர் மூலமாக அவங்க கேட்டுக்கிறது. கிடைக்காது, அதே மாதிரி எங்கேயுமே கிடைக்காது. ஒரு கத்திரிக்கோள் ஏதாச்சும்,
இந்த கத்தியா ஸ்ரீ கத்தி
கத்தி கத்திரிக்கோள்
இதா இந்த சைடில் பாரு. ஆ, அந்த டப்பாலையும் அதிகம் கொட்டுறதுனா பத்தலையா? பிடிக்கலையா?
இல்லைக்கா, அது மிதுக்கு விதைக்கு தனியாக, அது பார்சல் போட தேவையில்ல.
விதைக்கு.
இது சாப்பிட்றதுக்கு, இது சாப்பிட்றதுனால அழுகி போகாமல் நல்லா சேஃப்டியாக போகணும்.
எதுக்கும் அதுலயே வச்சு அனுப்பலாம்ல.
அது வேறங்களுக்கு, இது வேறங்களுக்கு. ஒரே ஆளுக்காக இருந்தால் மொத்தமாக இப்போ பெரிய டப்பாவை போட்டு பேக் பண்ணியிருக்கேன்.
இது எங்க வச்சுச்சா? ஊர்ல.
இதுவா இதுவும் நான் கடையில் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து எங்கெங்கெல்லாம் ஓடி நேற்றே இது கொரியர் அனுப்ப வேண்டியது.
இப்போ அது ஆர்கேப்பேட்டை போதா இல்லை?
ம்
இந்த ஆர்கேப்பேட்டை போகணுமா இல்லை? இந்த அமெரிக்கா.
இது சோழிங்கர் போகணுங்க.
இங்கே லீக் ஆகிற மாதிரி
எனக்கு வேறெல்லாம் எந்த டவுட்டும் இல்லை.
ம்
ஐஸ் கட்டி ஜில்லுன்னு நாளைக்கு 24 மணி நேரத்தில் இருக்குமா?
அது டவுட்டு தான்.
அதுதான்.
டேப் அதனால தான் ஃபுல்லாக போட்டுடுறேன். கேப் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மெல்ட் ஆயிரும்.
அவங்க திங்கறதுக்குள்ள இல்லை, அவங்க பிரிச்சு திங்கறதுக்குள்ள தான் கஷ்டப்படணும்.
ம்
பிரிச்சு திங்கறதுக்குள்ள தான் அவங்க கஷ்டப்படணும் மட்டும்.
அது எப்படி பிரிப்பாங்க?
அது சும்மா அப்படி உடச்சி கூட எடுக்கலாம், கத்தியில கூட அறுத்து எடுத்துடலாம்.
ம்
உங்களுக்கு ஒன்று எனக்கு தெரியாது.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஐஸ் கட்டி மட்டும் கொட்டி இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி வச்சுருந்து பார்த்துருக்கணும் நீங்கள் முன்னாடியே.
ம் ம் இல்லைக்கா, இது பிளானிங்கே இல்லை. நான் ஒரே நாள் அப்படியே அனுப்புகிற மாதிரி தான் பிளானு. ஒரே நாளில் எதுவுமே ஆகாது, நம்ம ஒரே நாளில் அனுப்பிச்சி விட்டுறலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணேன்.
ஒரே நாளில் ஒரே நாளில் அனுப்பினாலுமே நாம் இந்த மாதிரி எப்படின்னா கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நமக்கு போய் சேருமா ஜில்லுன்னு அப்படிங்கிறதுக்கோசரமே நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணி ஐஸ் கட்டி போட்டு 2 நாளைக்கு வச்சுருந்து பார்க்கணும்.
அது ம் ம்
எவ்வளோ ஒரு டைம், ஒரு 12 மணி நேரம் கழிச்சு கூட அது எடுத்து பார்க்கணும், கட்டியாக இருக்குதான்னு.
ம்
அப்புறமா வேணால் அப்படி கொரியரில் அனுப்புறது கொஞ்சம் சேஃபாக இருக்கும்.
ம்
நாம் வச்சு ட்ரை பண்ணி பார்த்துருக்கணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சினா நீங்களே ஒரு நாளைக்கு நானே அந்த ஐஸ் கட்டி வச்சுருந்து ட்ரை பண்ணி
ம்
சித்தி எப்படி இருந்தா என்ன பிடிச்சிட்டு இருக்கிறான்.
பாருங்க, ஜில்லுன்னு இருந்து எப்படி இருக்கு.
ம் சில்லுன்னு இருக்கும்.
ஏ 5 நிமிஷம் போச்சு.
ஃபுல்லாக பேக் பண்ணிட்டு.
என்ன இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு டவுட் வரும்ல, அது நம்ம வீட்டிலே கிளியர் பண்ணி கொஞ்சம் தைரியமாக இருக்கும்ல, போய் சேர்ந்துருச்சு நல்லா இருக்கும்.
ம்
இந்த பிளான் உங்களுக்கு 2 நாள்
இது 4 நாள் ஒருத்தன் ஒரு வாரம் வரைக்கும் இருக்கணுங்கிறான், ஒருத்தன் 2 நாள் வரைக்கும் இருக்கணுங்கிறான்.
கட்டியாவா ஐஸ் கட்டி தண்ணி கூலிங்ல
இது சும்மா அப்படியே நார்மலாக வச்சாலே பழம். ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை.
அது நம்பிக்கை இல்லை. நான் டப்பா கேப்ல இப்படி கிண்ணியில் தட்டில் கொட்டி வச்சோமா அது நல்லா காத்தோட்டமாக நல்லா இருக்கும்.
ம்
இது வந்து நம்ம கப்புன்னு டப்பால போட்டு மூடி வைக்கிறோம்ல, இருக்கிறது.
பாப்பா அப்படியே எடு, அப்படியே எடு.
நான் பண்றேன்.
இது மேலே கொரியல் இதா
ம்
மேலே கொரியல் கவர் போட்டுருத்தா?
ம் அப்படியே ஒரு.
இந்த அல்லிப்பழம் உங்களுக்கும் வேணுமா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கும் கிடைக்கும். ஆனால் இதுக்காக நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் காத்துட்டு இருக்கணும். ஏன் ஒரு வருஷம் காத்துட்டு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருஷத்தில் ஒரு டைம் தான் வந்து இந்த அல்லிப்பழம் காய்க்கும். அந்த அல்லிப்பழம் சீசனில் கரெக்டாக அந்த ஒரு மாதத்துக்குள்ளே போனால் தான் அந்த அல்லிப்பழத்தை வந்து நம்ம பறிச்சுக்கிட்டு வர முடியும். இந்த அல்லிப்பழம் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேரு. கண்டுபிடிச்சி அதை அறுத்துட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாக எங்கேயும் விவசாயம் பண்ணி அதை அறுவடை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து விற்கிறவங்கள எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. அல்லிப்பழம் விற்கிறாங்க அப்படின்னாலே அவங்க கண்டிப்பாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு கஷ்டப்பட்டு அறுத்துக்கிட்டு தான் வந்திருப்பாங்க. ஓகே நண்பா, உங்களுக்கும் அல்லிப்பழம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த சீசன் டைமில் உங்களுக்கு வந்து நான் கொரியர் பண்ணுவேன். ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.